Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. எஸ்ஐஆர் என்னையா இது, பொழுது விஞ்சி பொழுது போனா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர். என்ன பிரச்சனை உங்களுக்கு? பீகார் மாநிலத்தில் தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க. டமால் டிமில்னு எஸ்ஐஆர் முடிச்சு வாக்காளர் பட்டியல் தயாரிச்சு ஓட்டு போட்டு தேர்தலை முடிச்சு முடிவே அறிவிச்சிட்டாங்களே. நீங்க தான் சொல்றீங்க பீகார் மாநிலம் வளராத மாநிலம், பின்தங்கிய மாநிலம், கல்வி அறிவு இல்லாத மாநிலம். அப்படி கல்வி அறிவு இல்லாத அந்த பீகார் மாநிலத்திலேயே எஸ்ஐஆர் கொண்டு வந்து முடிச்சு தேர்தலையே முடிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது கல்வி அறிவுல எவ்வளவு வளர்ந்த நாடு, சாரி வளர்ந்த மாநிலம். பின்தங்கி போன கல்வி அறிவே இல்லாத பீகார் மாநிலத்திலேயே எஸ்ஐஆர் ஃபேஸ் பண்ணி எலெக்ஷன் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லும் போது கல்வி அறிவுல வளர்ந்த ஓஹோன்னு வளர்ந்து நிக்கிற தமிழ்நாடு ஏன் எஸ்ஐஆர் பார்த்து பயப்படுறீங்க? எஸ்ஐஆர் குறித்து தமிழ்நாட்டில் யாராவது இதை போல ஒரு கேள்வி எழுப்பினால் பீகார் மாநிலத்தை தான் பாருங்க ரோல் மாடலா காட்டி அங்கேயே பண்ணிட்டாங்க இங்கேயும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆர் முடித்த பிறகும் கூட ஏகப்பட்ட குளறுபடிகள், எக்கச்சக்கமான டூப்ளிகேட் ஓட்டர்ஸ். ஒருவரே பாருங்க 2-3 எபிக் நம்பர் வச்சுருக்காரு. நம்ம பார்த்துங்கிறது அதுதான். எஸ்ஐஆர் முடித்த பிறகு எலெக்ஷன் கமிஷன் டேட்டா பேஸ்ல இருக்கிற டீடைல்ஸ் பீகார் மாநிலத்துது எப்படி நடந்தது? ஆஃப்டர் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் எதுக்காக கொண்டு வராங்க? ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்காகத்தான். இருக்கிற வாக்காளர் பட்டியலில் இருக்கிற முறைகேடுகளை கண்டறிந்து நீட் அண்ட் கிளீன் ஸ்லேட் ஆகிறதுக்காக தான் எஸ்ஐஆர் கொண்டு வந்தோம்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட அந்த பீகார் மாநிலத்தில் எஸ்ஐஆருக்கு பிறகுதான் இவ்வளவு டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் மீண்டும் இருக்கு. இந்த மாதிரி அடாவடித்தனமாக முறைகேடுகளை செய்து கச்சா முச்சான்னு கண்ணா பின்னான்னு பீகார் மாநிலத்தில் செய்ததை போலவே பாருங்க செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகத்தான் அவசர அவசரமாக 30 தினங்களுக்குள் செய்து முடித்தாக வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட இந்த எஸ்ஐஆர். இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம், வாக்காளர் பட்டியலில் இருக்கும் முறைகேடுகளை கண்டறிந்து டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், டெத் ஆனவங்க, சட்டவிரோத குடியேறிகள், இங்கிருந்து வேற நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆனவங்க, திரும்பவே வர முடியாதவங்க எல்லாவற்றையும் கண்டறிந்து முறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு தான் பாருங்க இந்த எஸ்ஐஆருக்கு இருக்குன்னு சொல்லி எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக உள்ளிட்ட பிற கட்சிகள் வழக்கு தொடர்ந்தாங்க உச்ச நீதிமன்றத்தில். எதற்காக? எஸ்ஐஆர் நடத்தக்கூடாதுங்க, தடை பண்ணணும், இந்த எஸ்ஐஆரையும் ஒழிச்சு கட்டணும், எஸ்ஐஆர் செஞ்சா தேவையில்லாம நிறைய ஓட்டுகள் 2-3 ஓட்டர் செய்ய வச்சு உங்களை கண்டறிந்து எங்களுக்கு கள்ள ஓட்டு போடாம தடுத்துருவாங்க, அதனால இந்த எஸ்ஐஆர் தடை பண்ணணும்னு சொல்லியா? இல்லைங்களே, யாரும் எஸ்ஐஆருக்கு எதிராக இல்லை. அந்த நடத்தப்படுகின்ற கால அவகாசம் இருக்கு இல்லைங்களா, அதற்கு தான் எதிராக இருக்காங்க. 2026ஆம் ஆண்டில் நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான மாத காலமே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் திடீரென்று எஸ்ஐஆர் கொண்டு வந்து 30 தினங்களுக்குள் கோடிக்கணக்கான வாக்காளர் பட்டியலை எடுத்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் திடீரென்று என்ன வந்தது? இங்கு எஸ்ஐஆருக்கு எதிராக எழுப்பப்படும் கேள்வியும் சரி, எஸ்ஐஆருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கிலும் கேட்கிற முதல் கேள்வி, இவ்வளவு அவசர அவசரமாக கால அவகாசம் கொடுக்காமல் 30 தினங்களுக்குள் முடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் இருக்குங்க. டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க, இறந்தவங்க எல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருக்காங்க, சட்டவிரோத குடியேறி எல்லாம் உள்ள இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எப்படி கண்டறிவது? நான் கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கலாம்னு பாக்குறீங்களா? அதுக்குதான் எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்களா?
என்ன சார் அந்த ஃபார்ம் வந்து 94% கொடுத்துட்டாங்க. நாங்க இப்ப முறைகேட்டுல ஈடுபடுறது திமுக. தேர்தல் நடக்கணும், முறையா நடக்கணும், இறந்தவர்கள் பேரை நீக்கணும், இரட்டை வாக்குகளை நீக்கணும், முகவரி மாற்றத்தை சரி பண்ணணும், எல்லாம் சரி செஞ்சு எல்லாத்துலயுமே ஒரு சீர்திருத்தம் வந்தா தானே சார் சரியா செய்ய முடியும். ஒன்னில முதலமைச்சர் தொகுதியை எடுத்துங்க, எடுத்துக்காட்டுக்கு 9133 ஓட்டுகள் எங்க அங்க என்ன இறந்தவர்கள் 5000 சில்லறை இருக்கு. இடம் மாற்றம் ஒரே வீட்டுல பூத்து நம்பர் 187ல ஒரே வீட்டுல 63 பேர் இருக்காங்க சார். 147ல 80 பேர் இருக்காங்க. இப்ப முதலமைச்சர் தொகுதியில 9133 வாக்குகள் இருக்கு. இப்ப இறந்தவர்களை நீக்கணுமா வேணாவா? இரட்டை வாக்குகளை நீக்கணுமா வேணாவா? முகவரி மாற்றம் வேறு மாநிலத்துக்கோ வேறு நாட்டுக்கோ போயிருக்காங்கன்னா அப்ப ஏன் நீங்க பதட்டப்படுறீங்க? நீங்க 30ல இருந்து 40 தொகுதிகள் 1000 to 500, ஏன் டி நகரே 180 ஓட்டுல தான் தோத்து போனாரு. அப்ப இறந்தவர்கள் 10,000 பேர் 20,000 பேர் வச்சுட்டு இருக்கணும்ன்றீங்களா ஒவ்வொரு தொகுதியில? அதனால தான் உங்களுக்கு பதட்டம்.
ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க சிவசங்கரி என்பவர் ஸ்கிரிப்ட் பிஸ்கெட் ஜேபி கட்சி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரைக்கும் ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் ஒற்றுமையான ஒரே ஸ்கிரிப்ட்.
இந்த ஓட்டு ஃபேக் ஓட்டு, 3 எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா? நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா? அது வேணுமா உங்களுக்கு? அதனாலதான் ஜெயிச்சிங்களா? ஒரே அட்ரஸ், அதே கொளத்தூர் தான். 30 voter IDs are registered in one single address. ஒரே அட்ரஸ்ல 30 ஓட்டர் ஐடிஸ் இருக்குது.
கள்ள ஓட்டு போட்டு தான் 2021ஆம் ஆண்டில் திமுக ஜெயிச்சாங்க. ஒரே நபர் 2-3 எபிக் நம்பர்ல 2-3 ஓட்டர் ஐடி வச்சுருக்கிறாங்க. ஒரே வீட்டுக்குள்ள 30-40 பேர் இருப்பதாக கணக்கு காட்டியிருக்காங்க. இப்படி கூட்டி கழிச்சு போட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு தொகுதியிலும் ஆயிரக்கணக்கான கள்ள ஓட்டுகள் நிறைஞ்சிருக்கு வாக்காளர் பட்டியல்ல. சோ அதை திருத்தம் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆருக்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது. 2021ஆம் ஆண்டில் கள்ள ஓட்டு வாங்கி வென்றதை போலவே 2026ஆம் ஆண்டிலும் அதே கள்ள ஓட்டுகளை கொண்டு ஜெயிக்கலான்னு பிளான் பண்றாங்க அப்படின்னு வேமா சூசோ இல்லாம ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா? இப்போ இந்த கள்ள ஓட்டெல்லாம் இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்குன்றதை எப்ப கண்டுபிடிக்கிறாங்க? கடைசியாக நடந்த எஸ்ஐஆர் 2002 2005 197 தொகுதிகளுக்கு 2002ஆம் ஆண்டிலும் 37 தொகுதிகளுக்கு 2005ஆம் ஆண்டிலும் கடைசியாக நடந்த எஸ்ஐஆர். இப்போ எஸ்ஐஆர் கடைசியாக நடந்தது இந்த 2002 2005ஆம் ஆண்டில் தான். அதற்கு பிறகு சேர்ந்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லைங்களா? அந்த வாக்காளர் பட்டியல்களை கொண்டுதான் ஓட்டு இதற்கு முன்பாக போட்டு எல்லா கட்சியும் ஆட்சியில உட்கார்ந்திருப்பாங்க தமிழ்நாட்டில். உதாரணத்துக்கு 2011ல இருந்து 16, 16ல இருந்து 21, கடந்த 10 ஆண்டு காலம் 11ல இருந்து 2021 வரைக்கும் ஆட்சியில் இருந்தது யாருங்க? அதிமுக கட்சி. 2014ல இருந்து 2025 முட்டம் கடந்த 11 ஆண்டு காலமாக மத்திய அரசு யாருங்க ஆட்சியில் இருக்கிறது?
பிஜேபி கட்சி, மோடி அவர்கள் ஆட்சி. வாக்காளர் பட்டியலில் இருக்கிற முறைகேடுகளை கண்டுபிடித்து சரி செய்ய வேண்டிய பணி பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கு. இந்த தேர்தல் ஆணையம் என்பது யாரோட அதிகாரத்தின் கீழ் இயங்குது? மத்திய அரசாங்கத்தோட அதிகாரத்தின் கீழ் இயங்குது. இந்த வேலையெல்லாம் கடந்த 11 ஆண்டு காலமாக பார்க்காமல் விட்டது யாருடைய தவறு? 2021ஆம் ஆண்டில் இப்ப இருக்கிற வாக்காளர் பட்டியலில் டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் எல்லாம் வச்சு கள்ள ஓட்டை வாங்கி திமுக ஆட்சி அமைத்தது என்று சொன்னால், அதே வாக்காளர் பட்டியலில் இருக்கிற வாக்காளர்கள் போட்ட ஓட்டை வைத்துதானே 2011ல இருந்து 21 வரைக்கும் அதிமுக ஆட்சியில உட்கார்ந்து இருந்தாங்க.
வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் இன்னைக்கு மேற்கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது, SIR அறிவிச்சிருக்குது. சுமார் 21 ஆண்டு காலம் இந்த பணியை மேற்கொள்ளல. இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிறார், இடம்பெற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவர்கள் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுட்டே இருக்கிறாங்க. இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் SIR பணி முக்கியம், SIR முக்கியம். அதை எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். SIR என்றாலே அலறாங்க.
முறைகேடுகள் நிறைந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற வாக்காளர்களின் ஓட்டை வைத்து திமுக ஆட்சி அமைத்தது என்று சொன்னால், அதே முறைகேடுகள் நிறைந்த வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் ஓட்டை கொண்டுதானே அதிமுகவும் கடந்த 10 ஆண்டுகளில் ஆட்சி அமைச்சாங்க. திமுக கள்ள ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்கன்னு சொன்னா, அப்ப அதே வாக்காளர் பட்டியலில் இருக்கிற வாக்காளர்களை கொண்டு கள்ள ஓட்டை வாங்கி தான் அதிமுக ஆட்சி அமைச்சாங்கன்னு ஒத்துக்கங்க.
ஈரோட்ல 40,000 பேரு, RK நகர்ல 45,000 பேரு, டி நகர்ல 15,000 பேரு, எடப்பாடியார் தொகுதியிலே 10,000 பேரு. இறந்தவங்களை நீக்காம அதை வச்சுட்டு நீங்களே ஓட்டு போட்டுட்டு இருப்பீங்களா?
சரி, ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. ஆமாங்க, திமுக எப்படி கள்ள ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி நாங்களும் கள்ள ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு மூலமாகத்தான் ஜெயிச்சு கடந்த 10 ஆண்டு காலமாக 2012 21 வரைக்கும் ஆட்சியில இருந்தாங்கன்னு அதிமுக ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ அதான உண்மை. இது இப்படின்னா அதுவும் அப்படித்தானே. சரி, அப்படிதான் இருந்ததுன்னு வச்சீங்கன்னா கூட இதை சரி செய்ய வேண்டிய பணி பொறுப்பு மறுபடியும் சொல்ற யார்கிட்ட இருக்கு? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கு. தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில்? மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்குங்களா? மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் எங்குதா? கிடையவே கிடையாது. மாநில அரசு அதிகாரத்தின் கீழும் கிடையாது, மத்திய அரசு அதிகாரத்தின் கீழ் கிடையாது. அது இண்டிபெண்டன்ட் பாடி. பொதுவாக நேர்மையாக நீதி தவறாமல் இயங்குகின்ற ஒரு தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்ற பட்சத்துல இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல் கடந்த 10 ஆண்டு காலமாக இவ்வளவு முறைகேடா இருக்குன்றத கண்டுபிடிக்க வேண்டிய நேர்மை யார்கிட்ட இருக்குன்ட்டு சொல்லணும் இல்லைங்களா? வாக்காளர் பட்டியல முறைகேடு இருக்கு, இறந்து போனவங்களை இன்னும் பட்டியலிருந்து எடுக்காம அப்படியே வச்சுருக்கிறாங்க. அது ஒரு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போயினுக்குது. ஒரே நபர் பல எபிக் நம்பர்ல ஓட்டர்ஸ் ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு, அது லட்சக்கணக்கில் போயினுக்குது. ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறி போற பட்சத்துல அந்த வீட்லயும் ஓட்டர் ஐடி வச்சிருக்காரு, இந்த வீட்லயும் ஓட்டர் ஐடி வச்சிருக்காரு. இப்படி இந்த வகையில கணக்கு போட்டு பார்த்தா அது ஒரு பக்கம் கணக்குல போயினுக்குதுன்னு எக்கச்சக்கமான பட்டியல் எடுக்கின்ற இது எல்லாமே பாருங்க, இந்த 5 வருஷத்துக்குள்ளதான் வந்ததா தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல? சரி, 2021க்கு அப்புறம் தான் வந்ததுன்னு வச்சுக்கோமே. இந்த 2022 நாடாளுமன்ற தேர்தல் வந்தது இல்லைங்களா? அப்ப ஏன் தமிழ்நாட்டுல SIR கொண்டு வரல? அப்ப ஏன் பண்ணலைங்க?
பண்ணிருக்கணும் இல்லைங்களா? இப்ப முறைகேடான வாக்காளர்களை கொண்டு 2021 ஓட்டை வாங்கி திமுக கட்சி ஆட்சி அமைத்ததுன்னு சொன்னா, அப்ப அதே முறைகேடான வாக்காளர்களை கொண்டுதான் 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் தமிழ்நாட்டில் நடத்தினீங்க. ஏன் அப்ப எஸ்ஐஆர் கொண்டு வரல? சரி, அப்பதான் கொண்டு வரல. 2024 தேர்தல் முடிந்து ஆட்சி அமைத்த கையோட ஒரு வருஷம் கால அவகாசம் எடுத்துக்கொண்டு அப்பயே எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்க வேண்டியதானே? ஏன் இவ்வளவு முறைகேடுகள் இருக்குன்னு தெரிந்த பிறகும் கூட 30 தினங்களுக்குள்ள எஸ்ஐஆர் கொண்டு வந்து இவ்வளவு அவசர அவசரமா அவசரப்படுத்த வேண்டிய அவசியம் அவசரம் என்ன? வேமா சூசோ அடிக்கடி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது உண்மையிலேயே பாருங்க, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு ரொம்ப சுத்தமா பொருந்தி போகும். கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம பூத்து ஸ்லிப்பு தானப்பா, அந்த மாதிரி தானே எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கலாமே, 8 நாள்ல முடிச்சிடலாமே,
ஒரு மாதம் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு பாகத்திற்கு சுமார் 1200 வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் 300 வீடு தான் இருக்கும். அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி 300 வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு 50 வீடுனா கூட 6 நாள், கூடுதல் 2 நாள் எடுத்துட்டா 8 நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளையும் கொடுத்துடலாம்.
வெறும் 8 நாட்களே போதுமானது, இந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சிடலாம்னு எந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரோ அதே அதிமுக கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம் அவர்கள் பிஎல்ஓவை குறித்து என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கோங்க.
ஆமாங்க, இவ்வளவு கேவலமான சூழ்நிலைங்க. உள்ளாட்சி அமைப்புகளை அவங்க கையில வச்சுக்கிட்டு அவங்களே மூணாவது படிச்சவன நொண்டிய முடத்த படிக்காதவங்களை பிஎல்ஓ போட்டுட்டு நாங்க எலெக்ஷன் கமிஷன் சொல்ற வேலையை செய்கிறோம்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னா, நாங்க இப்ப புகார் செய்து நடவடிக்கை எடுக்கலைன்னா இதுக்கு வேற என்ன வழி?
அந்த பிஎல்ஓக்களோட தகுதியை குறித்து சொன்ன பிரேம மட்டும் மறுபடியும் போடுங்க.
மூணாவது படிச்சவன நொண்டிய முடத்த படிக்காதவங்களை பிஎல்ஓ போட்டுட்டு.
மாற்றுத்திறனாளிகளை எந்த அளவுக்கு இதற்கு மேல இழிவுபடுத்த முடியாது, எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசக்கூடிய இவங்க 10 வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது எந்த பிஎல்ஓக்களை கொண்டு இந்த பணியெல்லாம் மேற்கொண்டார்கள்? அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள் வந்து இறக்குமதி செய்து அவங்களெல்லாம் பிஎல்ஓக்களா கொண்டு வந்து ஒர்க் பண்ணாங்களா? இதே அரசு பணியில் இருந்தவங்க தானே பிஎல்ஓ பணியில வச்சிருந்தாங்க. சரி, பிஎல்ஓ பணியை மேற்கொள்பவர்களுக்கு இந்த அளவுக்கு குவாலிபிகேஷன் வேணும், படிக்காதவங்க மொடம் நொண்டி மூணாவது படிச்சவங்களை வச்சு திமுக அக்கிரம அநியாயம் பண்றாங்களே, உள்ளாட்சி அமைப்பை கையில் வைத்துக் கொண்டா அப்படின்னு கேக்குறாங்க இல்லைங்களா? சரி, பிஎல்ஓ பணி அப்படி என்ன பெரிய பணி? ஃபார்ம் கொடுக்குற பணி தானே, கொடுத்துட்டு போயிடலாமே 8 நாள்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே சொன்னாரு. ஃபார்ம் கொடுக்கறதுக்கு எதுக்காக ஹை குவாலிஃபைடு பிஎல்ஓ தேவை, மூணாவது பட்சவங்க போதாதான்னு கேட்பாங்க இல்லைங்களா? சரி, இதே அரசு பணியில் இருந்தவங்க தானே பிஎல்ஓ பணியெல்லாம் மேற்கொண்ட சமயத்தில் தமிழ்நாட்டுல பல தேர்தல்கள்ல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இப்ப மட்டும் ஏன் நிறைய படித்தவங்க தேவை அப்படின்ற ஒரு கேட்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க? அதற்கு காரணம் வாக்காளர் பட்டியலில் இருக்கிற முறைகேடுகளை சரி செய்யும் பணிதான் பாருங்க எஸ்ஐஆருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட இந்த எஸ்ஐஆருக்கு பின்னணியில் மறைமுகமாக இல்லை, ஓப்பனாகவே பாருங்க, இன்னொரு சிஏஏ இன்னொரு என்ஆர்சி என்று சொல்லப்படுகிறது. சொல்லப்படுகிறதும் சொல்லக்கூடாது, அதுதான் தப்பாய் போயிடும். உண்மையில் அதை போலதான் பாருங்க இந்த எஸ்ஐஆர் டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. 2003ஆம் ஆண்டிலேயே இது குறித்து உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. வாக்காளரோட குடியுரிமையை சோதிப்பது எனுமரேட்டரோட வேலை கிடையாது. 2003ஆம் ஆண்டிலேயே தெல்ல தெளிவா தேர்தல் ஆணையத்திற்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு வாக்காளரோட குடியுரிமையை சோதிக்கும் பணி எனுமிரேட்டருக்கு கிடையாது என்று. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணி நடந்தது வேற, இப்ப நடத்தப்படுகின்ற எஸ்ஐஆர் என்பது வேற. உதாரணத்துக்கு ராஜ்பாபு எங்களே எடுத்துப்போமே. ராஜ்பாபு என்பவருக்கு வழங்க வேண்டிய எனுமரேஷன் ஃபார்ம் வந்து பாருங்க, அந்த ஏரியாவோட பிஎல்ஓ என்ன கான்டாக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. பிரிண்டட் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. பிரிண்டட் ஃபார்ம் இருக்கு. அந்த ஃபார்ம்ல உங்க பேர் என்னங்க? என் பேர் ராஜ்பாபு. உங்க அப்பா பேர் என்னங்க? இன்னாருங்க. துணைவி பேர், துணைவர் பேர் இன்னாருங்க. எல்லாத்தையும் எழுதிடணும். எழுதி முடிச்சுட்டு நம்மளோட EPIC number, details, phone number எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு அடுத்த ரெண்டு பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா? அந்த ரெண்டு பாக்ஸ் தான் இருக்கிறதுலயே மகா பிரச்சனை. இந்த காணொலியோட ஆரம்பத்தை சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இதற்கு முன்பாக நடந்த 2002 2005 எஸ்ஐஆர் 197 தொகுதிகளுக்கு 2002ஆம் ஆண்டில் நடத்தப்பட்ட எஸ்ஐஆர், 37 தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட 2005ஆம் ஆண்டு எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் நடந்த சமயத்தில் நீங்க எங்க இருந்தீங்க? இந்த 2002 2005ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட எஸ்ஐஆர்ல உங்க பேரு வாக்காளர் பட்டியலில் இருக்கா? அதை தேடி கண்டுபிடிச்சு இந்த ஃபார்ம்ல எழுதணும். எப்படிங்க ஒரு சாதாரண இண்டிவிஜுவல் நான் எப்படி இந்த விவரங்களை தேடி கண்டுபிடிக்கிறது? இருக்கவே இருக்க இன்டர்நெட். நேரா கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ முன்னாடி போய் உட்காருங்க. இல்ல மொபைல்னா கூட மொபைல் கூட பிரச்சனை கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட் உள்ள போங்க. நீங்க 2002 2005 இந்த சமயத்துல இந்த காலகட்டத்தில் நீங்க எங்க இருந்தீங்க, எந்த தொகுதி, என்ன பாகம், என்ன சீரியல் நம்பர் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு எழுதுங்க அதுல. சரி, இந்த டீடைல்ஸ்லாம் நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுதான் பிரச்சனை. நம்ம நாட்டை சேர்ந்த குடிமகனா நீங்க இல்லையா என்பதை நாங்க செக் பண்ணணும். அதுக்கு 2002 நீங்க இங்க தான் இருந்திருப்பீங்க. இருக்கிற பட்சத்துல எழுதுங்க எடுத்து. சரி எழுதுறவங்க, ஆனா ஒரே மாதிரி டேட்டா பேஸை மெயின்டைன் பண்ற பட்சத்துல எடுத்து எழுதலாங்க. ஆனா பாருங்க, 23 ஆண்டு காலம், ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாதுங்க, 23 ஆண்டு காலத்தில் எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு. தொகுதி மறுவரை செய்யப்பட்டிருக்கு, நிறைய மாவட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கு, நிறைய மாவட்டங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு, நிறைய மாவட்டங்கள் உருவாகி இருக்கு. 23 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஒரு மாவட்டம் இன்றைக்கு இருக்கு, மாற்றப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது 23 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் எங்க இருந்தேன், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தேன், அந்த மாவட்டத்துல எந்த பூத்துல நான் ஓட்டு போட்டேன், பாகம் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, இது எல்லாத்தையும் ஆன்லைன்ல உட்காந்து கண்டுபிடிச்சு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஒவ்வொருத்தரும் எழுத முடியுமா? சரி, எழுத முடியும்னு வச்சுக்கோங்களேன். கண்டுபிடிச்சி எப்படியாவது தோண்டி அலசி ஆராய்ஞ்சி 23 ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கிற ஒருத்தரோட விவரங்களை தேடி கண்டுபிடிச்சி எழுதுறேன்னு வச்சுப்போம். ஆனால் எவ்வளவு பேர்கிட்ட இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும்? சிட்டில இருக்கிறவங்க இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ மொபைலோ ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்கன்னு வச்சுப்போமே. கிராமங்கள்ல இப்ப படிக்காதவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? யாரை வச்சு இதெல்லாம் கண்டுபிடிச்சு எழுதுவாங்க? சொல்ல முடியல. ஒரு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணும் போது அது யாரையும் பாதிக்காதவாறு ஃப்ரேம் பண்ணி கொண்டு வரணும் இல்லைங்களா? இல்ல கடுமையான ரூல்ஸை ஃப்ரேம் பண்றீங்க அப்படின்னு சொல்ற பட்சத்துல கூட இருக்கட்டும், ஃப்ரேம் பண்ணி எடுத்துருவாங்க. ஆனால் அதுக்கு அவகாசம் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் நல்ல கால அவகாசம், நீண்ட அவகாசம் எடுத்துக்கொண்டு பண்ண வேண்டியதுனா எதற்காக இவ்வளவு ரூல்ஸை இது வரைக்கும் கேட்காத இவ்வளவு ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்து 30 தினங்கள் அப்படின்ற ஒரு கடுமையான இவ்வளவு குறுகிய காலத்தை கொண்டு வரீங்க? ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் பண்ற வேலை பிஎல்ஓ பண்ணிதாங்க அப்படின்னு சொன்னா கூட ஒரு இண்டிவிஜுவலோட டீடைல்ஸை இவ்வளவு ஆழ தோண்டி ஒவ்வொரு பிஎல்ஓ எடுத்து எழுதணும்னு சொன்னா அந்த பிஎல்ஓ தாங்குவாரா? ஏற்கனவே நிறைய மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கும் இந்த எஸ்ஐஆரோட பணிச்சுமை தாங்காம பிஎல்ஓக்கெல்லாம் பாருங்க தொடர்ந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்களாம். பணிச்சுமை தாங்காம ட்ரெயின் எல்லாம் பாஞ்சிருக்காங்க. நாங்க சொல்லங்க, ஆதாரம் சொல்லுது. பிஎல்ஓக்களோட பணிச்சுமை தாங்காம தொடர்ந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் பல மாநிலங்களில் என்று ஆதாரம் சொல்லுது. இதற்கு முன்பாக ஒரு வாக்காளர் படிவத்தை பூர்த்தி செய்கின்ற பணியை பிஎல்ஓக்கள் மேற்கொண்டிருந்தாலும், ஆனா பாருங்க, இந்த எஸ்ஐஆர் மூலமாக வழங்கப்பட்ட இந்த வாக்காளர் படிவத்தை தனிப்பட்ட ஒரே ஒரு பிஎல்ஓவால பாருங்க அனைத்து வாக்காளர்களின் விவரங்களை கண்டிப்பாக பூர்த்தி செய்ய இயலாது. இவ்வளவு பிரச்சனை இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்குள்ள இருக்குன்னு தெரியாம வாய்க்கு வந்தது ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், இன்னொரு பக்கம் அதிமுக கட்சி சேர்ந்தவங்க மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி பேசுறாங்க. அடுத்து 2002 2005 நடந்த எஸ்ஐஆர்ல ஒருவேளை பாருங்க என்னுடைய பேர் மேட்ச் ஆகாத பட்சத்துல, இல்லாத பட்சத்துல தேர்தல் ஆணையம் பட்டியலிடும் இந்த 13 ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்துடலாம். அது என்ன 13 ஆவணங்களில் ஏதாவது ஒரு ஆவணம்? அதிகாரப்பூர்வமான தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட ஓட்டர் ஐடியே இருக்குங்களே, அதே ஆவணமா எடுத்துக்கலாமே? எடுத்துக்க மாட்டோம். வாக்காளர் அடையாள அட்டையை ஒரு ஆவணமாக தேர்தல் ஆணையம் எடுத்துக்க மாட்டாங்களாம், அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. என்னப்பா இது, தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளருக்கு அதிகாரப்பூர்வமாக வழங்கிய ஓட்டர் ஐடியை வாக்காளர் அட்டையை ஆவணமா எடுத்துக்க மாட்டாங்களா? எடுத்துக்க மாட்டாங்க. எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இப்படி அறிவிச்ச அந்த அறிவிப்புக்கு பின்னாடி இருக்கிற காமெடி என்ன தெரியுங்களா? ரொம்ப பெரிய காமெடி. ஓட்டர் ஐடியே ஆவணமா தேர்தல் ஆணையம் எடுத்துக்கொள்ளாதுங்களா? ஆனால் அந்த ஓட்டர் ஐடியை ஒரு ஆவணமாக கொண்டு எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பாஸ்போர்ட்டை ஆவணமா எடுத்துப்பாங்களாம். இது எப்படி இருக்கு? தேர்தல் ஆணையம் வழங்கிய ஒரு ஓட்டர் ஐடியை ஆவணமாக வைத்து பாஸ்போர்ட்டை எடுக்கலாம். அந்த பாஸ்போர்ட்டை ஓட்டர் ஐடி ஆவணமாக கொண்டு எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட்டை ஒரு ஆவணமாக எடுத்துப்பாங்களாம் தேர்தல் ஆணையம். ஆனா பாருங்க, எந்த தேர்தல் ஆணையம் ஓட்டர் ஐடியை கொடுத்தாங்களோ அவங்களே பாருங்க அதே ஓட்டர் ஐடியை ஆவணமாக எடுத்துக்க மாட்டாங்களாம். தேர்தல் ஆணையம் அறிவிச்ச இந்த அறிவிப்பை பாஸ்போர்ட் துறையை சேர்ந்த அதிகாரிகள் பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்னையா இது, நீ வழங்கிய ஓட்டர் ஐடியை நீயே ஒரு ஆவணமாக எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லும் போது நீ வழங்கிய ஓட்டர் ஐடியை நான் ஏன் ஆவணமாக எடுத்து நான் உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்கணும்? இனிமே பாஸ்போர்ட்டுக்கு ஓட்டர் ஐடியை ஆவணமாக நாங்கள் எடுத்துக்க மாட்டோம்னு அறிவிச்சிரோன்னு அறிவிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு பிரச்சனை இந்த எஸ்ஐஆர்ல இருக்கு. கேளுங்க, ஏங்க என்னங்க இது மறுபடியும் மறுபடியும் சொல்றோங்க, 2002 2005 கொண்டு வந்த எஸ்ஐஆர் மாத்தாங்க இதுவும் அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்க இல்லைங்களா? 2002ஆம் ஆண்டில் எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது அந்த 2002ஆம் ஆண்டில் இருந்து ஒரு 23 ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்க அந்த சமயத்துல எங்க இருந்தீங்க, உங்க உறவினர்கள் பெயர் என்ன, எல்லா டீடைல்ஸும் கொடுங்கன்னு அப்ப கேட்டாங்களா? இல்லீங்களே. இப்ப மட்டும் ஏன் கேக்குறாங்க? குடியுரிமை இந்த சிஏஏ என்ஆர்சி கொண்டு வந்த சமயத்துல அசாம்ல எக்கச்சக்கமான சட்டவிரோத குடியேறிகள், அதுவும் முக்கியமா இஸ்லாமியர்கள் மாட்டினாங்களே, எல்லாரையும் கொண்டு போயிட்டு ஒரு கேம்பில் தங்க வச்சுமே நாடற்றவர்கள் அப்படின்னு சொல்லி. நாங்க பாருங்க, இஸ்லாமியர்களை மட்டும் வாட்ச் பண்ணா பிரச்சனை வரும், சட்ட ரீதியான பிரச்சனை ஏற்கனவே அசாம் மாநிலத்தை சந்திச்சோம். மறுபடியும் பாருங்க அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது இல்லைங்களா? அதனால ஒட்டுமொத்தமானவர்களே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோடியை சேர்ந்த வாக்காளர்கள் எல்லாருமே பாருங்க அவங்க உங்க குடியுரிமை நிரூபிங்க. நாங்க ஏன் நிரூபிக்கணும்? ஏற்கனவே 18 வயது நிரம்பியவுடன் தேர்தல் ஆணையம் கேட்கும் அனைத்து ஆவணங்களையும் கொடுத்துதான் வாக்காளர் பட்டியலில் இணையறோம். மீண்டும் எப்படி ஏற்கனவே இந்த குடியுரிமையை நிரூபிச்சு தான் சேரணும். மறுபடியும் அதே வாக்காளர் எதற்காக குடியுரிமை நிரூபிக்க வேண்டும்? இந்த நாட்டை சேர்ந்தவங்க நீங்க இல்லப்பா அப்படின்னு நீங்க தானே சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து தானே வாக்காளர் பட்டியலில் சேர்றோம். இல்ல நீங்க இந்த நாட்டை சேர்ந்தவங்க இல்லைன்னு சொன்னா தேர்தல் ஆணையம் நீங்க நிரூபிச்சுட்டு போங்க, அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக. ஏற்கனவே குடியுரிமை நிரூபித்து சேர்ந்த வாக்காளர் மறுபடியும் மறுபடியும் ஏன் அவங்களே தங்களது குடியுரிமை நிரூபிக்க வேண்டும்? முதல்ல குடியுரிமையை சோதிக்கும் வேலை தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை என்று ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக உச்ச நீதிமன்றம் சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுவும் வேண்டாம், உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொன்னா 2002ஆம் ஆண்டில் எஸ்ஐஆர் நடந்த சமயத்தில் ஒரு வாக்காளரோட எபிக் நம்பர் டீடைல்ஸ் எல்லாத்தையும் கேட்கறீங்க இல்லைங்களா? அந்த டீட்டெயிலாம் எலெக்ஷன் கமிஷனோட டேட்டா பேஸ்ல இருக்கும் இல்லைங்களா? ஆமா இருக்கும். இன்னாரோட எபிக் நம்பர் இதுதான் அப்படின்ற ஒரு டீடைல்ஸ் எலெக்ஷன் கமிஷன் தெரியும் இல்லைங்களா? தெரியும். 2025ஆம் ஆண்டில் இருக்கிற ஒரு எபிக் நம்பர் கொண்ட வாக்காளரோட அதே எபிக் நம்பர் 2002ஆம் ஆண்டில் எஸ்ஐஆர் நடந்த சமயத்தில் மேட்ச் ஆகுதான்னு பார்க்க சொல்றீங்க இல்லைங்களா? ஏன் மத்தவங்க பார்க்கணும்? அந்த டேட்டா பேஸ் எலெக்ஷன் கமிஷன் இருக்கும் இல்லைங்களா? இருக்கும். அப்போ தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் பிரிண்ட் செய்யப்பட்டு வழங்கப்படுகின்ற இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்லயே 2002 எஸ்ஐஆர்ல இந்த நபர் எந்த இடத்துல இருந்தாரு அப்படின்ற ஒரு டீடைல்ஸை ப்ரீ பிரிண்ட் பண்ணி கொடுக்க வேண்டியதானே? மக்கள் ஒவ்வொருத்தரும் இதை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறது பெரிய விஷயங்க, ரொம்ப கஷ்டம். ஆனா பாருங்க, இந்த டேட்டா பேஸ் எல்லாம் ஒட்டுமொத்தமா தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல இருக்கும் இல்லைங்களா? நீங்களே எடுத்து போட்டுற வேண்டியதானே? ஏன் பண்ணலங்க? டெக்ஸ்ட் மோட்ல வெய்ங்கோ வெய்ங்கோ அப்படின்னு கேட்கறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இதுதான் சொல்றாரு. இது சம்பந்தமா 2018 கமல்நாத் என்பவர் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ்லாம் கூட போட்டிருக்காருன்னு நினைக்கிறோம். டெக்ஸ்ட் மோட்ல கொடுக்க மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் பிடிஎஃப் ஃபார்மட்ல பிரிண்ட் எடுத்து அதை மறுபடியும் போட்டோ எடுத்து இமேஜ் ஃபார்மட்லயே கொடுக்குறாங்க. ராகுல் காந்தி அவர்களும் சொல்லிட்டு இருக்காரு, பிடிஆர் அவர்களும் இதைத்தான் சொல்றாரு.
ஒரு காலத்துல தேர்தல் ஆணையத்தில் போய் தகவல்லாம் டவுன்லோட் பண்ணா அதை ஈஸியா கம்ப்யூட்டர் டேட்டா பேஸ்ல ஏத்துற அளவுக்கு இருந்தது. அது எக்ஸல்ல பிடிஎஃப் மாத்தி பிடிஎஃப் பப்ளிஷ் பண்ணுவோம். இல்ல ஒரு காலத்துல கேட்டா எக்ஸல் கூட கொடுப்பாங்க. அப்படின்னா அதை எடுத்து ஆய்வு செய்யறது மிகவும் சுலபம். இப்போ யாருமே அவங்களை தவிர எதுவுமே ஆய்வு செய்யக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த தகவல் எல்லாம் அவங்க வச்சிருக்க டேட்டா பேஸ் ஸ்ப்ரெட்ஷீட்ல இருந்து பிடிஎஃப் பிரிண்ட் பண்ணி பிரிண்ட்டை போட்டோ எடுத்து அந்த போட்டோ இமேஜை தான் லோட் பண்றாங்க. அதை ப்ராசஸ் பண்ணவே முடியாது கம்ப்யூட்டரால. அப்ப நியாயமாக செயல்படுற ஒரு ஆணையம் ஏன் தகவலை இந்த மாதிரி டிஜிட்டலைஸ் பண்றதுக்கு கஷ்டப்படுத்தணும்? மூணாவது பிரச்சனை, இந்த டேட்டா என்ன சொல்றாங்க, 2005 மாநகரங்கள் இல்ல 2002 புறநகரங்கள் அன்னைக்கு நடந்த எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் இருந்தால் நீங்க வெறும் புது போட்டோ மாத்திரம் போட்டுட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா கைது போட்டு ஓட்டு வாங்கிடலாம். ஆனா மக்கள் தொகையும் சரி தொகுதி வரையறையும் சரி நிறைய மாறி இருக்கு இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால. நடுவில் 2005 பாத்தீங்கன்னா மத்திய மதுரைன்னு ஒரு தொகுதி இருந்தது உண்மை. ஆனா அன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை வெறும் 1,40,000 என்னமோ. அதுல பல பேர் தவறி இருப்பாங்க, பல பேர் ஊர் விட்டு ஊர் போயிருப்பாங்க. மிஞ்சி போனா அதுல 1 லட்சம் பேர் இன்னும் இன்னைக்கு இருப்பாங்க இங்க. ஆனா இன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2,40,000. அப்போ 1,40,000 பேர் ஆட்டோமேட்டிக் குவாலிஃபிகேஷன் கிடைக்காது. இது என் தொகுதியில். பக்கத்து தொகுதி இருங்க, மதுரை வடக்குன்னா அந்த மாதிரி ஒரு தொகுதியே கிடையாது 2005.
2011 மறவர் ஏரியால தான் அது வந்துச்சு, கரெக்டா? அப்படின்னா அது 100% புதுசா இருக்க வேண்டியிருக்கும், இல்ல பக்கத்து தொகுதியில இருந்து கொண்டாந்து காமிக்கணும். இந்த வேலையெல்லாம் 30 நாளுக்குள்ள முடிக்க முடியுமா? ஃபார்மும் பத்தல, ஆளும் பத்தல, ஆளுடைய ட்ரைனிங்கும் பத்தல. இவங்கெல்லாம் முழு நேரம் வேற வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள். இந்த பிஎல்ஓ போட்டிருக்காங்களே, அவங்கெல்லாம் சிறப்பாக பயிற்சி பெற்று நாள் பூரா இந்த பணி செய்கிற நபர்கள் இல்ல. அவங்க ஏற்கனவே அரசு ஊழியர்கள், வேற ஏதோ பணியில் இருக்கிறார்கள். கூடுதல் பணியாக இந்த வேலை கொடுத்திருக்கு. இந்த கூடுதல் பணியாக இவ்வளவு குறுகிய நாட்களில் குறைந்த பயிற்சியுடன் தேவையான ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்கா கையில இல்லாம எப்படிங்க நீங்க இத்தனை கோடி பேரை இவ்வளவு குறுகிய நேரத்தில் சேர்க்க போறீங்க?
ஏன் அப்படி? அப்பதானே பாருங்க, நாங்க பண்ற பிரச்சனை எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கும். கடுமையான எஸ்ஐஆர் கொண்டு வருவாங்க, 30 நாட்கள் தான் டைம் கொடுப்பாங்க. அப்படி 30 நாட்களுக்குள்ள இருக்கிற அந்த ரூல்ஸை ஃப்ரேம் பண்றதுல 1987க்கு முன்பாக பிறந்தவங்க ஒரு ஆவணத்தை கொடுக்கணும். 87ல இருந்து 1987 இருந்து 2004க்குள்ள பிறந்தவங்க ஒவ்வொருத்தரோட அப்பாவோ அம்மாவோ அவங்களோட உறவினர்கள் டாக்குமெண்ட் உட்பட கொடுக்கணும். இதே பாருங்க, 2004க்கு அப்புறம் பிறந்தவங்க ஒட்டுமொத்தமா அப்பா அம்மா ரெண்டு பேரோட டாக்குமெண்ட்ஸையும் கொடுக்கணும். இது எல்லாமே 30 தினங்களுக்குள் நடக்கணும். நடத்தி டிசம்பர் மாசம் வழங்கப்படுகின்ற டிராஃப்ட் ரோல், அந்த டிராஃப்ட் ரோல் வழங்கி அதுல இருந்து பாருங்க பிரச்சனையை கண்டறிந்து ஏதாவது நீங்க கோரிக்கை வைக்கணும்னு சொன்னா ஒரு 30 தினங்கள் டைம் எடுத்துக்கோங்க. பிப்ரவரி மாசத்துல ஃபைனல் ரோல் கொடுத்துருவோம். அதுல ஏதாவது பிரச்சனை சேர்க்கணும்னு சொன்னா
கோவிந்தா கோவிந்தா.
இதை பண்றதுல உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, 8 நாள் போதுமே அப்படின்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட எல்லாரையும் பாருங்க, ஒரு கேம்ப்ல உட்கார வச்சு கோடிக்கணக்கான ஃபார்ம்ஸை கொண்டு வந்து கொடுத்து 8 நாட்களுக்குள்ள ஃபில் பண்ணி முடிச்சிட சொல்லுங்க, தப்பே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா எஸ்ஐஆர் சம்பந்தமான விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த எஸ்ஐஆர் குறித்து நீங்க எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல ஃபேஸ் பண்ற பிரச்சனையும் சேர்த்து உங்க கருத்துக்களாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.